ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி மூன்று. தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. பதம் இருபத்தி இரண்டு. வேதானாம் சர்வ தேவானாம் தர்மஸ்ய யசசக ஸ்ரீயக மங்களானாம் விரதானாம் ச கல்பம் ஸ்வர்க அபவர்கயோ. பதம் இருபத்தி மூன்று. உபேந்திரம் கல்ப கல்பயாம் சக்ரே பதிம் சர்வ விபூதயே ததா சர்வாணி பூத்தானி பிருஷம் முமுதிரே நிர்ப. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வேதானாம் அனைத்து வேதங்களின் பாதுகாப்புக்காக, சர்வ வேதா சர்வ தேவானாம் அனைத்து தேவர்களுக்கும், தர்மஷ்ய அனைத்து மத கொள்கைகளுக்கும், யசச எல்லா செல்வங்களுக்கும், மங்களானாம் சகல மங்களத்துக்கும், விரதானாம் ச மற்றும் அனைத்து விரதங்களுக்கும், கல்பம் மிகப்பெரிய நிபுணர், ஸ்வர்க அபவர்கயோ ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்கும் அல்லது பௌதீக பந்தத்திலிருந்து முக்தியடைவதற்கும், உபேந்திரம் பகவான் வாமனதேவர், கல்பயாம் சக்கரே அதையே அவர்கள் திட்டமாக செய்தனர், பதிம் எஜமானர், சர்வ விபூதையே எல்லா நோக்கங்களுக்கு, ததா அந்த சமயம், சர்வாணி எல்லா, பூத்தானி ஜீவராசிகளும், விருஷம் மிகவும், முமுதிரே மகிழ்ச்சி அடைந்தன, நிருப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, இந்திரன் பிரபஞ்சம் முழுவதற்கும் ராஜனாக கருதப்பட்டார். ஆனால் பிரம்மதேவரை தலைமையாக கொண்டிருந்த தேவர்கள் உபேந்திரரான பகவான் வாமன தேவரை வேதங்களின் தலைவராகவும் மத கொள்கைகள், புகழ், செல்வம், மங்களம், விரதங்கள், உயர்கிரக அமைப்புகளுக்கு ஏற்றம் பெறுதல் மற்றும் முக்தி ஆகியவற்றிற்கு காவலராகவும் பெற விரும்பினார்கள். இவ்வாறாக பகவான் வாமனதேவரை அனைத்திற்கும் மிக உயர்ந்த தலைவராக அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்த முடிவு அனைத்து ஜீவராசிகளையும் மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தது. பதம் இருபத்தி நான்கு. ததஸ்து து இந்திரக புரஸ்கிருத்ய தேவயானேன வாமனம் லோகபாலைர்திவம் நின்யே பிரம்மணா ச அனுமோதித.
Word by word meaning. தத அதன் பிறகு, து ஆனால், இந்திர ஸ்வர்கராஜன், புரஸ்கிருத்ய முன்புறத்தில் இருத்தி, தேவயானேன தேவர்களால் உபயோகிக்கப்படும் ஒரு விமானத்தால், வாமனம் பகவான் வாமனரை, லோகபாலை மற்றெல்லா கிரகங்களின் தலைவர்களுடன், திவம் ஸ்வர்கலோகங்களுக்கு, நின்யே அழைத்துச் சென்றனர். பிரம்மனா பிரம்மதேவரால், ச மேலும், அனுமோதித அனுமதிக்கப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ஸ்வர்கராஜனான இந்திரன் பிரம்மதேவரின் அனுமதியுடன் ஒரு மிகச்சிறந்த தேவலோக புஷ்பக விமானத்தில் பகவான் வாமனதேவரை தன் முன்னால் இருத்தி ஸ்வர்கலோகங்களின் எல்லா தலைவர்களுடனும் அவரை ஸ்வர்கலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி மூன்று, தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.